வணக்கம், என் பெயர் நாசஸ்மிதா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். பிகேபி சாமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஆறு நிலையழிதல். காமம் கனற்சி உடைக்கும் நிறை நிறையென்னும் நாணுத நாணுதல் வீழ்ந்த கதவு. காமம் எனவொன்றோ கண்ணினும் என் கண்ணுற்று என் நெஞ்சத்து யாமத்து ஆளும் தொழில். மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றித் தும்மல்போல் தோன்றி விடும். நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என்காமம் மறைப்பி மறைப்பிறந்து மன்றுபடும். செற்றார்பின் செல்லாப் பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவதொன்று அன்று. செற்றவர் பின்சேரல் வேண்டி அளித்தரோ என்றென்னை உற்ற உற்றதுயிர். நாணென ஒன்றே அழிய அழியலம் ஒன்றே அழியலம் காமத்தால் பேணிப்ப பேணி பேணியார் பெற்ற செயல். பண்மாயக் கள்வர் பனிமொழி அன்றோனம் அன்றோனம் பெண்மை உடைக்கும் படை. புள்பல் புலம்பல் என்சென்றேன் புலம்பல் எனச்சென்றேன் புல்லினேன் நெஞ்சத்து புல்லினேன் நெஞ்சம் க கலத்தல் உறுவது கண்டு. நி நிணர்தியில் நிணர்தியில் இட்டனம் நெஞ்சா நெஞ் நெஞ்சினார்க்கு உண்டனோ உண்டானோ புணர்த்துக்குடி நிற்கும் எனல். நன்றி, வணக்கம்.